பீகார்ல வந்து இன்னும் ஒரு மூன்று நான்கு மாதங்கள்ல சட்டமன்ற தேர்தல் வந்து நடக்க போகுது. மூன்று கோடி வாக்காளர்களுடைய வாக்குரிமைகள் வந்து பறிக்கப்படும் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லப்படுது.
அப்புறம் வந்து தாசில்தார் காசை கொடுத்து என்ன பண்ணுவான், ஒரு கார்டை வாங்கிப்பான். அப்போ கேட்டால் அவன்கிட்ட ரேஷன் கார்டு இருக்குது, அதை வச்சு ஆதார் கார்டு வரைக்கும் வச்சுருப்பான், பாஸ்போர்ட்டை எடுத்துருவான். அப்புறம் அவன் எப்படி பங்களாதேசி ஆக முடியும்? இப்படி மைக்ரேட் ஆனவங்க கோடிக்கணக்கில் இருக்காங்க. நமக்கு ஓட்டு போடாதவனை பூரா காலி பண்ணணும்னு சொல்லி பார்த்தாங்க. சிறுபான்மையர் தான் தானே வரான், இவனை பூரா ஓட்டர் ஓட்டர் லிஸ்ட்லேருந்து தூக்கிட்டோம்னா நமக்கு போடுற இந்துக்கள் ராம் ராம் ராம்னு சொல்லி ஓட்டை வாங்கி ஜெயிச்சிடலான்றக்காக பீகாரில் பெரிய ஆட்டையாக எலெக்ஷன் கமிஷனர் அமித்ஷா டிபார்ட்மெண்ட்டில் செக்ரட்டரி. அஞ்சு வருஷத்தில் உயர்ந்த வாக்காளர்களோட எண்ணிக்கை ஐம்பத்தி ரெண்டு லட்சம். எம்பி எலெக்ஷன் முடிஞ்சு எம்எல்ஏ எலெக்ஷன் அங்கே நடக்கிறதுக்குள்ளே அஞ்சு மாதத்தில் எவ்வளோ ஏறுது? அஞ்சு லட்சத்தி.
பதினோரு ஆவணங்களை வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்றது தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ Aadhaar card, voter I D card இந்த ஆவணங்கள் எடுத்துக்கொள்ளப்படாது.
இவன் கொடுத்த எலெக்ஷன் ஐடியே செல்லாதுன்னு ஒரு தேர்தல் ஆணையம் இந்த உலகத்தில் சொல்லுதுன்னா அது முதல்ல இந்தியாவில் மட்டும்தான். கவர்மெண்ட் கொடுத்த கார்டே வந்து ஆதார் கார்டே செல்லாதுன்னு ஒருத்தர் சொல்கிறான்னா முதல்ல இந்த கவர்மெண்ட் தான், உலகத்திலே கிடையாதா?
பீகார்ல பொறுத்த வரைக்கும் பதினெட்டு சதவீதம் தான் பிறந்த குழந்தைகளை வந்து பிறப்பு பதிவு பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கப்போ அவங்ககிட்ட வந்து இந்த பிறப்பு சான்றிதழ் கூட இருக்காதுல்ல.
பீகாரை பொறுத்த அளவுக்கு இன்றைக்கி உள்ள நிலைமையில புருஷன் எங்கேன்னு கேட்டாலே இருக்க மாட்டாம்மா. பிறகு பிறப்பு சான்றிதழ் இருக்குது, வீட்டில் தான் பிரசவம் நடக்கும். அந்த மக்களை வந்து எந்தெந்த வகையெல்லாம் ஓட்டு போடாமல் தடுக்க முடியும், எந்தெந்த வகையெல்லாம் இவங்களை வந்து டோட்டலாக மிகப்பெரிய திருட்டு வேலையை செய்ய போகிறாங்கன்னு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சது தான். அதை தான் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இல்லைன்னா இவங்க ஆட்சிக்கே வந்திருக்க மாட்டாங்க. நூற்றி எழுபது சீட்டு கூட இவங்க வரல. இப்போ இரநூத்தி இருபது சீட்டு வந்ததே ஆட்டையை போட்டு வந்தது நாற்பது சீட்டு. இவர்களை அடியோடு அகற்றலை அப்படின்னா இந்த தேசம் ஜனநாயகத்திலேருந்து.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் உமாபதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
பீகார்ல வந்து இன்னும் ஒரு மூன்று நான்கு மாதங்கள்ல சட்டமன்ற தேர்தல் வந்து நடக்க போகுது. இந்த தேர்தலுக்கான வாக்கு பட்டியல் வந்து அதுக்கான திருத்தம் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு பீகார்ல. இன்னும் இதுல என்னன்னா மூன்று கோடி வாக்காளர்களுடைய வாக்குரிமைகள் வந்து பறிக்கப்படும் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லப்படுது. பீகார்ல என்னதான் சார் நடந்துட்டு இருக்கு டீட்டெயிலாக அப்படின்னு சொல்லுங்க சார்.
பீகார் வந்து நீங்கள் மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், நார்த் ஈஸ்ட் ஒட்டி இருக்குது, சரியா? அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கோழி கழுத்துன்னுவாங்க. கோழி கழுத்துனா பீகார் சொல்ல மாட்டாங்க. நார்த் ஈஸ்ட்டு இப்படி இருக்கும், ஒரு திராட்சை கொத்து மாதிரி இருக்கும். இந்தியா இப்படி இருக்கும். அந்த ரெண்டையும் இணைக்கிறது கோழி கழுத்து மாதிரி ஒரு ஜாயிண்ட் இருக்குது. இதுதான் அந்த ஜாயிண்ட். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம் கீழே, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ்.
அப்போ இந்தியாவிலேருந்து பிரிக்கப்பட்ட பகுதி தான் அது. இந்த பங்களாதேஷ் அப்படின்றது வந்து வங்காளிகள் வாழக்கூடிய பகுதி. அவர்கள் முஸ்லீம்களாக இருந்தாலும் பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணான்னா, முஸ்லீம் பாப்புலேஷன் ரெண்டு இடத்துல ஜாஸ்தியாக இருக்குது. ரைட்டா? நீங்கள் மேப்பு போட்டிங்கன்னா தெரியும், இந்தியா இப்படி இருக்குல்ல, இப்படி இருக்கும். இந்தியாவுடைய நார்த் ஈஸ்டர்ன் சைடில், ஏன்னா ஈஸ்டர்ன் சைடில் இருக்கிறது, நார்த் நார்த் ஈஸ்ட் ஏரியாவில் ஈஸ்டர்ன் சைடில் இருக்கிறது தான் பங்களாதேஷ். வெஸ்டர்ன் சைடில் இந்த ஹிமாலயன் ஸ்டாப்பில் இப்படி இருக்கிறது தான் பாகிஸ்தான். பாகிஸ்தான் இங்கே இருக்குது, பெங்கால் இங்கே இருக்குது, இமயமலை இருக்குது. அது நான் நம்மளுடைய ஸ்டேட்ஸ் மூணு ஸ்டேட்ஸ் இருக்குது. ஏன்னா ஜம்மு காஷ்மீர் இருக்குது, உத்தரப்பிரதேஷ் இருக்குது, பீகார் இருக்குது, அஸ்ஸாம் இருக்குது. இதெல்லாம் தாண்டி இருக்கிற பகுதியை கொண்டு போய் எங்கே கோர்த்து விட்றான் பிரிட்டிஷ்காரன்? பாகிஸ்தானோட கூட கொண்டு கோர்த்து விட்றான். புரியுதா? நடுவில் இமயமலை இருக்குது. அதுக்கு இதுக்கு சமய சம்மந்தமே இல்லாத ஒரு துண்டு இது. அதே மாதிரி நீங்கள் வந்து பாகிஸ்தான் மக்களுடைய கலாச்சாரம் டோட்டலாக வேறு, பங்களாதேஷ் மக்களுடைய கலாச்சாரம் வேறு. அவர்களுக்குள்ள ஒரு ஒரே ஒற்றுமை, ரெண்டு பேரும் முஸ்லீம் மதத்தை சேர்ந்த இஸ்லாமிய மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் தான். இதுதான். இவர்கள் வங்காளிகள், வங்காள மொழி பேசக்கூடியவங்க. இவர்கள் இவர் உருது பேசக்கூடியவர்கள், ஹிந்தி பேசக்கூடியவர்கள். பஞ்சாபை பாதியாக வெட்டினா ஹிந்தி, ஹிந்தியும் கொஞ்சம் இருக்கும். உருது தான் மெயின், ஹிந்தின்றதை விட உருது மெயின். அங்கே லோக்கல் லாங்குவேஜ் பஞ்சாபி. பாகிஸ்தானில் இருக்க பஞ்சாபி பேசுவான், சரியா? ஸோ அந்த ஆள், ரேஸ், கலரு, அந்த கலாச்சாரம், எ உணவு பழக்கம் எதுவுமே இங்கே செட் ஆகாது. புரியுதா உங்களுக்கு? இப்போ தமிழ்நாடு கேரளா ஒட்டி ஒட்டி தான் இருக்குது, புரியுதா?
ம்.
ஆனால் ரெண்டு பேரும் கலாச்சாரம் கிட்டத்தட்ட எழுபது பர்சன்ட் ஒத்து போகும், எழுபது பர்சன்ட் ஒத்து போகும், தேர்ட்டி பர்சன்ட் மட்டும் ஒத்து போகாது. உணவு பழக்க வழக்கம் ஏதோ ஒரு காலகட்டத்தில் மாட்டுக்கறி உள்ளே பூந்துருச்சு. தமிழ்நாட்டில் மாட்டுக்கறியை பெருசாக சாப்பிட மாட்டாங்க. கேரளாவில் மாட்டுக்கறி பிரதானமான உணவாக இருக்கும். அங்கே காஞ்ச பரோட்டா சாப்பிட்டு தான் அவங்களுக்கு பழக்கம். இன்றைக்கி போட்டு வச்சு அடுத்த நாள் காலைல தான் சாப்பிடுவாங்க. கா ஒரு காலத்தில் கண்ணாடி குண்டுக்குள்ளே நம்ம பஜ்ஜி சுட்டு வச்சுருக்க மாதிரி பரோட்டா சுட்டு வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ அவர்கள் பழக்க வழக்கம் ஒரு மாதிரி கொஞ்சம் தான் மாறும், முப்பது பர்சன்ட் ஆகுது. ஆனால் பாகிஸ்தான்காரனுக்கும் பங்களாதேஷ்காரனுக்கும் ரெண்டு பேருக்கும் செட்டே ஆகாது, கலர்லேயும் செட் ஆகாது. அவன் வந்து எப்படின்னா இந்த ஹியூமன் ரேஸில் வந்து ஒரு நா மூணு நாலு ரேஸ் இருக்குது. மங்கோலியன் ரேஸ் ஒன்று இருக்குது, அதே மாதிரி நீக்ராய்டுன்னு இருக்குது, மேங்கலாய்டு இருக்குது, நீக்ராய்டு இருக்குது, காக்கசாய்டு இருக்குது, டிரவிடியன் இருக்குது. இதெல்லாம் தனித்தனி ரேஸ்.
மேங்கலாய்டுனா தாய்லாந்துக்காரனில் ஆரம்பித்த தாய்லாந்துக்காரன் இந்த பக்கம் இருக்கும், பர்மீஸு, சைனீஸு, ஜாப்பனீஸு இவங்க எல்லாமே மேங்கலாய்டில் வரும். மங்கோலிய இனக்குழுவில் வரும். மங்கோலியாவிலேருந்து ஆரம்பிச்சு மூக்கு சப்ப சப்பையாக இருக்குது, குட்டையாக இருப்பாங்களா, இவெல்லாம் மேங்கலாய்டுன்னு. காக்கசாய்டுன்ற மூக்கு நீளமாக இருக்கும், ஹைட்டாக இருப்பான். வெள்ளைக்காரன் பூரா ப German, France, Italy, U S, Britain, அதே மாதிரி அரேபியன் கண்ட்ரீஸில் இருக்கணும், எல்லாம் ஒன்று தான், ஒரே இனக்குழுன்னு வாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீக்ராய்டு, நீக்ரோஸ், பிளாக்கி, அவங்கெல்லாம் வந்து ஒரு இனக்குழு. ஆனால் நீங்கள் பங்களாதேஷி எடுத்து பார்த்தீங்கன்னா அவன் காக்கசாய்டுக்குள்ளேயே வரமாட்டான். காக்கசாய்டுன்றது மூக்கு நீளமாக இருக்கணும், ஹைட்டாக இருப்பான், சகப்பாக இருப்பான், அவன் அந்த இனக்குழுவே வேறு. இவன் வந்து டிரவிடியன் இனக்குழுவில் கிட்டத்தட்ட வருவான். ஆள் கருப்பாக இருப்பான், ஒரு மாதிரியாக இருப்பான், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இனக்குழுவில் ஒத்து வராது, உணவு பழக்கத்தில் ஒத்து வராது, எதுக்குமே ஒத்து வராதவனை கொண்டு போய் பாகிஸ்தானோட சேர்த்து விட்டாங்க. ஸோ அது வந்து பெரிய, அது வந்து பேக் ஸ்டோரி நான் சொன்னால் தான் உங்களுக்கு இது புரியும். அப்படி இருக்கும்போது பங்களாதேசிகள் உடைய உணவு பழக்கம், கலாச்சாரம் எல்லாம் எது மாதிரி இருக்கும்னா, வெஸ்ட் பெங்கால் இருக்கு இல்லையா, பெங்காலை ரெண்டாக வெட்டினது தான் East Bengal, West Bengal.
West
East Bengal தனி நாடுனால பங்களாதேஷ்னு ஆயிடுச்சு. அவன் பேர், அவன் ஊர் பேரை வச்சுட்டான். இவன் வெஸ்ட் பெங்கால்னு வச்சுக்கிட்டான். அது ஈஸ்ட் பெங்கால், இது வெஸ்ட் பெங்கால்.
வெஸ்ட்
புரியுதா? எல்லாம் ஒரே இனக்குழு. இது இன்னும் சிம்பிளாக சொல்லணுன்னா பாண்டிச்சேரி இருக்குது, தமிழ்நாடு இருக்குது, ரெண்டில் வாழ்கிறதும் தமிழன் தான். கரெக்டு தானே? ரெண்டுமே தமிழர்கள் தான். ஆனால் அது தனி ஸ்டேட் ஆயிடுது. காரணம் வந்து என்னென்னா, ஃப்ரான்ஸ் ஆதிக்கம் அங்கே இருக்குது, இங்கே பிரிட்டிஷ்காரன். பிரிட்டிஷ்காரன் ஆண்டு இருந்தான்னா அதுவும் நம்மளோட சேர்ந்து இருந்திருக்கும். ஃப்ரெஞ்சுக்காரன் ஆண்டனால அவங்களோட கலை கலாச்சாரங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறும்போது அவன் தனி ஸ்டேட்டாக போகிறான். புரியுதா உங்களுக்கு? ஸோ இதுதான் வந்து பாண்டிச்சேரிக்காரனுக்கும் தமிழ்நாட்டுக்காரனுக்கும் உள்ள ரெண்டு பேரும் தமிழை அந்த சிறு வித்தியாசம் இருக்குல்ல, அதுதான் பங்களாதேஷ்காரனுக்கும் வெஸ்ட் பெங்கால், இந்தியாவில் இருக்க வெஸ்ட் பெங்கால்காரனுக்கும் உள்ள வித்தியாசம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரே இனக்குழு, மதம் மட்டும் வேறு. அப்போ அங்கே வறுமை வாடுது, வேலி இல்லை. இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் பெரிய ஒரு தடுப்போ ஏதோ இல்லாத காலம்.
பங்களாதேஷ்
இப்போ தான் டைட் பண்ணியிருக்காங்க. அப்போ என்னென்னா அங்கே வேலை கிடைக்கலன்னா அப்படியே நடந்தே இங்கே வந்துடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? வேலை கிடைக்கலனாலும் இங்கே வந்துடுவாங்க. வியாபாரம் பார்க்க நம்ம ஊர் தானே, நம்ம முஸ்லீமு அவன் இந்து, ஊர் ஒன்று தானே. இப்போ இங்கே இருந்தாங்கன்னா அப்படியே நடந்தே கேரளாக்குள்ளே போயிடுவாங்களே, கேரளாக்காரன் நடந்தே தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. ஸோ இது வந்து ஒரே நாட்டுக்குள்ளே இருக்கிறதுனால வரதில்லை. இதுதான் அங்கே அவனை என்ன தான் வெளி போட்டு தடுத்தாலும் அவன் இனக்குழு ஒன்று தான். அவன் முஸ்லீமாக இருக்கலாம், அவன் இந்துவாக இருக்கலாம், இனக்குழு ஒன்று தான்.
அப்படின்னு நிறையா பேர் அங்கே வறுமையின் காரணமாக மைக்ரேட் ஆகி மைக்ரேட் ஆகி இந்தியாவுக்குள்ளே வந்துடுவாங்க. ஒன்று அசாமுக்குள்ளே போயிடுவாங்க. அங்கே போய் தாசில்தார்கிட்ட லெட்டர் வாங்கி காசு, நம்ம தாசில்தார் தான் நூறுரூவா கொடுத்தாங்கன்னா போதும்ல. தாசில்தார் நம்ம ஊருக்காரர் நூறுரூவா வாங்க மாட்டாங்க. அங்கெல்லாம் நம்ம ஆட்கள் கா ஜாஸ்தி வாங்குவாங்க. விஏஓவை ஐநூறு ஐநூறுரூவாய்க்கு குறைஞ்சி வாங்க மாட்டாப்புல. ஸோ அங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் அமௌண்ட்டை கொடுத்துட்டு விஏஓட்ட லெட்டரை வாங்கி அங்கேயே இருந்து வேலைக்கு சேர்ந்து டீ கடையில் அங்கேயே படுத்திருப்பான். அந்த வீட்டில் தான் இருக்கேன், இங்கே தான் குடியிருக்கேன்னு ஒரு வீடை வாடகைக்கு எடுத்து, அதுக்கப்புறம் பொண்டாட்டி வர சொல்லுவான், அப்புறம் மாமியாலாம் வர சொல்லுவான். இப்படி வந்து ஒரு வீடை பார்த்து செட்டில் ஆயிடுவாங்க. அப்புறம் வந்து தாசில்தார் காசை கொடுத்து என்ன பண்ணுவான், ஒரு கார்டை வாங்கிடுவான். அப்புறம் ரேஷன் கார்டை வாங்குவான். அப்போ நாங்கள் இந்த ஊர் தான்றோம். அப்போ கேட்டால் அவன்கிட்ட ரேஷன் கார்டு இருக்குது, அதை வச்சு ஆதார் கார்டு வரைக்கும் வச்சுருப்பான், பாஸ்போர்ட்டை எடுத்துருவான். அப்புறம் அவன் எப்படி பங்களாதேசி ஆக முடியும்? இப்படி மைக்ரேட் ஆனவங்க கோடிக்கணக்கில் இருக்காங்க, கோடிக்கணக்கில். அஸ்ஸாமு, வெஸ்ட் பெங்கால், பீகார். இதில் என்ன பெரிய கொடுமைன்னா, இந்த மூணு ஸ்டேட்டுமே வந்து வறுமையில் வாடக்கூடிய ஸ்டேட். பீகாரு இங்கே இப்போ வேலை பார்க்குற பூரா பீகாரி தான். பாண்டே முதற்கொண்டு அங்கேருந்து பிழைக்க வந்தவங்க தான்.
ஆமா.
அங்கே வழி இல்லாமல் இங்கே வர்றாங்க. மேல் இட அதாவது பூஜை செய்ய வருபவர்லேருந்து மெட்ரோவுக்கு வெள்ளையடிக்க வர்ற வரைக்கும் பீகார்லேருந்து தான் வர்றாங்க. அப்போ வறுமையில் வாடுது இந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்ட் பெங்காலில் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா வட இந்தியன், வடக்கன்னு சொல்கிறாங்களே, வடக்கன் கிடையாது இவங்கெல்லாம், ஈஸ்ட்லேருந்து வரவங்க. இங்கே வேலைக்கு வரவன் மத்திய பிரதேஷ்காரன் இங்கே வேலைக்கே வரமாட்டான், அதுதான் வடக்கு. உத்தரப்பிரதேஷ்காரன் வேலைக்கே வரமாட்டான், இங்கே தென்னாட்டில் வந்து ரொம்ப மோசமான வேலை பார்க்க மாட்டான். ஒரு சில குறிப்பிட்ட வேலைக்கு மட்டும்தான் அங்கேருந்து வருவான். கம்பி கட்டுற வேலைக்கு வரவன் பூராமே பீகார், வெஸ்ட் பெங்கால், அசாம். இதில் பெரும்பகுதி யாருன்னா இதில் பங்களாதேஷ்லேருந்து மைக்ரேட் ஆகி இந்த மாநிலங்களில் அடைக்கலமாகி அங்கே காசை கொடுத்து ஐடி கார்டை ரெடி பண்ணி, அதுக்கு ஏஜென்ட்லாம் இருக்கான், ரெடி பண்ணி இந்தியனாக தன்னை காமிச்சிக்கிட்டு இந்தியாவுக்குள்ளேயே வேலைக்கு வந்துடுவான். அப்புறம் அந்த ஐடியை வச்சு இங்கே மாற்றி, இங்கே ஐடியை மாற்றி பக்கா இந்தியனாக மாறிடுவான். இவனை கண்டுபிடிக்கவே முடியாது. இது ஒரு பக்கம் பஞ்சாயத்து போயிட்டுருக்கு, இது ஒரு பக்கம். இதுக்கிடையில் இதை பயன்படுத்தி என்ன பண்ணுறாங்கன்னா, நமக்கு ஓட்டு போடாதவனை பூரா காலி பண்ணணும்னு சொல்லி பாஜக நினைக்கிறேன். சிறுபான்மையர் தான் நானே வரான், இவனை பூரா ஓட்டர் ஓட்டர் லிஸ்ட்லேருந்து தூக்கிட்டோம்னா நமக்கு போடுற இந்துக்கள் ராம் ராம் ராம்னு சொல்லி ஓட்டை வாங்கி ஜெயிச்சிடலான்றக்காக பீகாரில் பெரிய ஆட்டையை ஆரம்பிச்சிருக்காங்க. மத்திய பிரதேசத்தில் இப்படி தான் செஞ்சாங்க. அஞ்சு வருஷத்தில் உயர்ந்த வாக்காளர்களோட எண்ணிக்கை ஐம்பத்தி ரெண்டு லட்சம். எத்தனை வருஷத்தில்? அஞ்சு வருஷத்தில் ஐம்பத்தி ரெண்டரை லட்சம்.
அஞ்சு வருஷத்துல.
எம்பி எலெக்ஷன் முடிஞ்சு எம்எல்ஏ எலெக்ஷன் அங்கே நடக்கிறதுக்குள்ளே அஞ்சு வருஷத்துலேயே ஐம்பது லட்சத்தி முப்பதாயிரம் தான், முப்பதாயிரம் நாற்பதாயிரம் தான் ஏறி இருக்குது. அஞ்சு மாதத்தில் எவ்வளோ ஏறுது? அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம், அது அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம், அதான் சம்திங் ஒரு ஆயிரங்கள் தான் வித்தியாசம். அப்போ எவ்வளோ சீட்டிங் பண்ணி என்னென்ன உத்தால உள்குத்து வேலை பண்ணியிருப்பாங்க. எலெக்ஷன் கமிஷனர் பீகாரை சேர்ந்தவர், பீகார் சேர்ந்தவர் இல்லை, அவர்கிட்ட வேலை பார்த்தவர் யார்? அமித்ஷா டிபார்ட்மெண்ட்டில் செக்ரட்டரி இருந்தவர். அவரை கொண்டு போய் எலெக்ஷன் கமிஷனாக கொண்டு போய், அதான் நம்ம வீட்டில் இருக்கிறவர் கொண்டு போய் எலெக்ஷன் கமிஷனில் வேலைக்கு சேர்த்து விட்ற மாதிரி சேர்த்து விட்டு எல்லாமே அவர்களுடைய கூட்டணி இருக்கிறதுனால தான் ராகுல் அதை எதிர்த்து கொண்டிருக்கார். எல்லா எதிர்கட்சியும் எதிர்த்து இதெல்லாம் இதுதான் அங்கே உள்ள பிரச்சனை. என்ன நடக்குதுன்றது தேர்தல் முடிஞ்சால் தான் தெரியும். அது தேர்தலில் இவர்கள் ஆட்டையை போட்டு விடாமல் இருப்பதற்காக காங்கிரஸ் உயிரை கொடுத்து கத்திக்கிட்டு இருக்கு. லாலு பிரசாத் யாதவுடைய பையன் தேஜஸ்வி அவர்கள் எல்லாமே இப்போ கடையடைப்பு போராட்டம், பாரத் பந்த் நடத்தினாங்க. எல்லாம் நடத்தி தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்டையை போடுவதற்கு எதிராக இது பண்ணுறாங்க.
சார், அதே மாதிரி வந்து அந்த ஊருடைய குடியுரிமையை வந்து நிரூபிக்கிறதுக்கு நிறைய ப பதினோரு ஆவணங்களை வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்றது தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் வந்து இந்த கல்வி சான்றிதழாக இருக்கட்டும், இல்லைனா வந்து அவங்க அந்த ஊர்க்காரங்களா சேர்ந்து நிறைய சான்றிதழ்கள் சப்மிட் பண்ணணும். இதில் என்னென்ன விஷயங்கள் வந்து ஏற்கக்கூடாது அப்படின்ற மாதிரினா, இப்போது Aadhaar card, voter I D card, அதே மாதிரி ரேஷன் கார்டு, இந்த விஷயங்கள்லாம் வந்து இந்த ஆவணங்கள் எடுத்துக்கொள்ளப்படாது அப்படின்ற மாதிரியும் தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருக்கு.
அப்போ இவங்க எவ்வளோ பெரிய திருடங்கன்னு புரியுதா? இவனா உன்னை கொண்டு வருவானா, ஆதார் கார்டோட எல்லாத்தையும் இணைக்கணும்னு வேணா?
ஏன்னா ஃபர்ஸ்ட்ல அதான் சொல்லியிருந்தாங்க, ஆதார் கார்டு தான் மெயின் எல்லாருக்கும் அப்படின்ற மாதிரி.
புருஷனும் பொண்டாட்டி இணைஞ்சு வாழ்கிறாங்களா இல்லையா, ஆதார் கார்டும் இப்போ இப்போ ஒருத்த மனுஷனும் இணைஞ்சு வாழணுன்றாங்க. ஆதார் கார்டு இல்லைன்னா நீங்கள் இதே இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. யார் யாரோட இருக்கீங்களோ பிரச்சனை இல்லை, ஆதார் கார்டு உன்னோட இருக்குன்ற ரேஞ்சுக்கு பேசிகிட்டு இருந்தாங்க.
எல்லா ஆவணங்களும் ஆதார் கார்டோட இணைந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இப்போ இப்போ இணைக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் கொண்டாந்து இணைச்சிட்டாங்க. புருஷன் பொண்டாட்டி இணைக்கிறாங்களோ இல்லையா, எல்லாத்தையும் கொண்டு கோர்த்து விட்டாங்க ஆதார் கார்டோட. கோர்த்து விட்டுட்டு அதே செல்லாதுன்னா அப்போ இவங்க எவ்வளோ பெரிய கோல்மால் பண்ணுறதுக்கு தயாராகிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க. ஆதார் கார்டு தான் எல்லான்னா எல்லா டீட்டெயிலையும் லீக் அவுட் பண்ணி விற்று விட்டாங்க. அதை ஆதார் கார்டை வந்து பல ரேட்டை போட்டு பல கம்பெனி, கார்ப்பரேட் கம்பெனிக்கு விற்று விட்டு இந்த டுபாக்கூர்கள் எல்லா ஒருத்தனுடைய எல்லா டேட்டாவையும், உங்கள் ஆதார் கார்டு எடுத்தால் உங்கள் வயசு, பிறந்த ஊர், பிறந்த தேதி எல்லாமே இது வந்துடும். அப்பா யார், அம்மா யார், எல்லா டீட்டெயிலும் ஒரு மனுஷனுடைய பர்சனல் டேட்டா ஃபுல்லாக ஆதார் கார்டில் இருக்குது. ஸோ அப்படி பண்ண ஆதார் கார்டை ஒரு ஒருத்தனோட பர்சனல் டேட்டா பூரா வாங்கி விற்று விட்டாங்க. எல்லாத்தையும் பண்ணி அவனை நிர்பந்தப்படுத்தி பேங்க்கோட இணைச்சிரு, இவனோட இணைச்சிரு, அவனோட இணைச்சிரு, புரியுதா? எல்லாத்தையும் பண்ணிவிட்டு கடைசியில் அது செல்லாதுன்னு சொல்கிறாங்கன்னா ஒரு கவர்மெண்ட்டு எவ்வளோ எவ்வளோ திருட்டு கவர்மெண்ட்டாக அது இருக்கும் அப்படின்றது தான் எதிர்கட்சிகளோட கேள்வியாக இருக்குது.
ரேஷன் கார்டு தான் ஒருத்தனுடைய ஐடென்டி ப்ரூஃபாகவே இருந்துச்சு ஆதார் கார்டு வர்றதுக்கு முன்னாடி. அதுக்கு முன்னாடி எலெக்ஷன் ஐடி இருந்துச்சு. இந்த எலெக்ஷன் ஐடி, இவன் கொடுத்த எலெக்ஷன் ஐடியே செல்லாதுன்னு ஒரு தேர்தல் ஆணையம் இந்த உலகத்தில் சொல்லுதுன்னா அது முதல்ல இந்தியாவில் மட்டும்தான். இவன் கொடுத்த கவர்மெண்ட் கொடுத்த கார்டே வந்து ஆதார் கார்டே செல்லாதுன்னு ஒருத்தன் சொல்கிறான்னா முதல்ல இந்த கவர்மெண்ட்டு தான். உலகத்திலே கிடையாதா? நீங்களே ஒன்று கொடுக்குறீங்க, இதுதான் ஆதாரம்னு, அப்புறம் நீங்களே இல்லைன்னீங்கன்னா இந்த மாதிரி தான் போயிட்டு. ஸோ இவர்கள் வந்து ஏதோ திருடுறதுக்கு பெருசாக பிளான் பண்ணுறாங்கன்றது இதை வச்சு இவர்களுடைய செயல்பாடுகளை வச்சு இவர்கள் போடுற புதிய சட்டங்களை வச்சே தெரியுது அப்படின்றது தான் இப்போ தெரியுது.
கல்வி அறிவில வந்து பின்தங்கிய ஒரு ஊர் தான் வந்து பீகார். அது வந்து எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கப்போ அந்த மக்கள்கிட்ட கண்டிப்பா இந்த கல்வி சான்றிதழ் வந்து இருக்காது. அப்படி இருக்காத ஒரு சான்றிதழ் மக்கள் எப்படி வந்து சப்மிட் பண்ணுவாங்க? எப்படி அந்த வாக்குரிமை வந்து அவங்க பெறுவாங்க?
அதுதான் மொத்தமாக திருடணும்னு முடிவு பண்ணிட்டாங்கம்மா, கொள்ளையடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டான். புரியுதாங்க? முடிவு பண்ணதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்டாக வேண்டிய அரசு இருக்குது. அதை உடைப்பதற்காக தான் எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து இதை ஒரு அராஜக அரசு. ஏன்னா இவங்க இப்போ அதாவது என்ன பண்ணாங்க, தலைமை தேர்தல் கமிஷனரை மூணு பேர் சேர்ந்து தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஆளுங்கட்சியில் ஒருத்தர் பிரைம் மினிஸ்டராக இருக்கலாம், யாரை வேணாலும் இருக்கலாம். எதிர்கட்சி தலைவர் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி. அப்போ ஆளுங்கட்சிக்காரன் யாராவது ஃபேவராக போட்டுறக்கூடாதுன்றக்காக தான் இவங்க ரெண்டு பேரும் செக் வைப்பாங்க. எதிர்கட்சிக்காரன் அவனுக்கு ஃபேவரான ஆளை தலையாடிடக்கூடாதுன்றதுக்கு தான் இவங்க ரெண்டு பேரும் செக் வைப்பாங்க. மூன்றுமே தனித்தனி, எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் ஒத்தே வராது. இவங்க ரெண்டு பேரையும் நம்பி வாழ வேண்டிய அவசியம் யாருக்கு இல்லை, சுப்ரீம் கோர்ட் நீதி உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கிடையாது. இப்படி இருந்த சட்டத்தை மாற்றி பிரதமராக, எதிர்கட்சி தலைவராக, ஆளுங்க இது ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு மூத்த உறுப்பினராக அப்படின்னா முடிஞ்சு போச்சா? மூணாவது ஆள் தானே முக்கியம். இப்போ உச்சநீதிமன்ற நீதிபதியை கைக்குள்ளே போட்டு தள்ளி விட்டாங்க, அதை கேட்குறதுக்கு யாரும் இல்லை அப்படிங்கும்போது இவர்கள் மிகப்பெரிய திருட்டு வேலையை செய்ய போகிறாங்கன்னு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சதான், அதை தான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இல்லைன்னா இவங்க ஆட்சிக்கே வந்திருக்க மாட்டாங்க. நூற்றி எழுபது சீட்டு கூட இவங்க வரல. இப்போ இரநூத்தி இருபது சீட்டு வந்ததே ஆட்டையை போட்டு வந்தது நாற்பது சீட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது இவர்களை அடியோடு அகற்றலை அப்படின்னா இந்த தேசம் ஜனநாயகத்திலேருந்து வெளியில் போயிடும் அப்படின்னு ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி தான் போயிட்டுருக்குன்றது தான் இது. நல்ல வேளை இவர்கள் வந்து இரநூத்தி இருபது வந்ததுனால கொஞ்சம் இறங்கி அடிக்கிறான், இல்லைன்னா டோட்டலாக நம்மளை எப்பயோ காலி பண்ணியிருப்பாங்கன்றது தான் அதோடைய கருத்து.
சார், அதே மாதிரி வந்து இரண்டாயிரத்தி நாலில் எடுத்த சர்வேல வந்து தேசிய அளவில் அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் தான் பிறந்த குழந்தைங்களோட பிறப்பு பதிவு வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் பீகாரில் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு சதவீதம் தான் பிறந்த குழந்தைகளை வந்து பிறப்பு பதிவு பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கப்போ அவங்ககிட்ட வந்து இந்த பிறப்பு சான்றிதழ் கூட இருக்காதுல்ல.
பீகாரை பொறுத்த அளவுக்கு இன்றைக்கி உள்ள நிலைமையில புருஷன் எங்கேன்னு கேட்டாலே இருக்க மாட்டாம்மா, பிறகு பிறப்பு சான்றிதழ் இருக்கு. ஏன்னா பாவம் கஷ்டத்திற்காக அவன் பிழைப்பதற்காக கேரளாவுக்கு, தமிழ்நாட்டுக்கு, ஆந்திராவுக்கு போயிருப்பான். அப்புறம் பிறப்பு சான்றிதழ் எங்கே இருக்கு அவங்க வீட்டில்? அவன் வீடே இல்லையே. வீடு இருந்தால் தானே அவன் பிற பிறப்பு சான்றிதழ் வச்சு. அங்கெல்லாம் ரொம்ப பின்தங்கி இன்றைக்கி வரைக்கும் உத்தரப்பிரதேசத்துலேயும் பீகார்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் தான் பிரசவம் நடக்கும், ஹாஸ்பிட்டலே பெருசாக கிடையாது.
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மக்களை வந்து எந்தெந்த வகையெல்லாம் ஓட்டு போடாமல் தடுக்க முடியும், எந்தெந்த வகையெல்லாம் இவங்களை வந்து டோட்டலாக காலி பண்ணணும் அப்படின்றது அவர்களுக்கு தெரியும். அதன்படி அவர்கள் செயல்படுறாங்க.
ஏன்னா வந்து எலெக்ஷன் வர்றதுக்கு இன்னும் மூன்று நான்கு மாதங்கள் தான் இருக்கு. இந்த நடுவில் வந்து இந்த மாதிரி வாக்குப்பட்டியல் வந்து திருத்தத்துக்கான வேலைகள் ஏன் ஆரம்பிக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றமே வந்து எலெக்ஷன் கமிஷன் கடுமையாக நிறைய கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருக்கு.
அதை தான் மொத்தம் கேள்வி கேட்டு என்னம்மா பண்ணுறது? நடவடிக்கை எடுக்கணும்ல. இப்போ ஒரு ம ஒரு ஆணி நீ பிடுங்க வேணான்னு சொல்லிச்சுன்னா ஓகே, உச்ச நீதிமன்றம் நீ ஆணியே பிடுங்க வேணாம், அந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லா ஆணியும் பிடிங்கிக்கலான்னா பரவாயில்ல. ஏன் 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 கேள்வி கேட்டு சரி போயிட்டு வாங்க அப்படின்னா அப்புறம் என்ன பண்ண முடியுன்ற மாதிரியான சூழல் தான் இருக்குது. ஸோ என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம்.